இரவு பன்னிரண்டு மணி முடிந்தவுடன் அகவை அறுபத்தி நாளை தொடைய இருக்கின்ற நாற்பத்தி ஆறு வயது நிரம்பிய இளைஞனாக காட்சி தந்து கொண்டிருக்கின்ற அருமையண்ணன் தோல் திருமாவளவன் அவர்களே ஒரு போராளியின் சரிதம் எப்படி இருக்கும் என்றால் ஒரு தலைவனாக மாத்திரம் ஒரு போராளியை காண முடியாது ஒரு போராளி தலைவனுக்கு அடுத்தபடியாக படை நடத்துகின்ற தளபதியாகவும் இருக்க வேண்டும் படை நடத்துகின்ற தளபதியாக மாத்திரம் இருந்துவிட்டால் போதாது மதிநுட்பம் மிக்க வியூகங்களை அமைத்து தருகின்ற ஒரு அறிவாளியாக இருக்க வேண்டும் மதிநுட்பங்களை வகுத்து தருகின்ற அறிவாளியாக மட்டும் இருந்தால் மட்டும் போதாது தலைவனிடுகின்ற உத்தரவை களத்திலே நின்று களமாடுகின்ற ஒரு தொண்டனாகவும் இருக்க வேண்டும் தலைவனாக தளபதியாக மதிநுட்பத்தோடு வியூகங்களை வகுத்து தருகின்ற அறிவாளியாக ஒரு தொண்டனாக காட்சி தருகின்ற ஒரு தலைவன் உண்டென்றால் தமிழக அரசியல் வரலாற்றில் அருமையண்ணன் திருமாவரவன் ஒருவராகத்தான் இருக்க முடியும் அவர் கடந்து வந்த பாதை நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் களத்திலே நின்று கொண்டிருக்கின்றார் அவர் சந்தித்த சோதனைகளைப் போல் இன்னொரு இயக்கத்தை நடத்துகின்ற சந்தித்த தலைவர்கள் இருப்பார்கள் என்றார் இன்றைய தினம் அரசியலிலே சந்யாசம் பூண்டிருப்பார்கள் அந்த அளவு சோதனைகளை சாதனையாக்கிய ஒரு மகத்தான தலைவனுக்கு இன்று பிறந்த நாள் திராவிட இயக்கத்தின் சித்தாந்தத்தை சனாதான பேர் வழிகளை மதத்தால் இனத்தால் மொழியால் பிளவுபடுத்துகின்ற சக்திகளை எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய கரங்களை உயர்த்தி பிடிக்கின்ற அருமை என்ன திருமா பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ் வாத்தி இயற்கையும் இறைவனும் அவருக்கு துணை நிற்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்